பார்த்தீங்களா, சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ இதை டேஸ்ட் பார்த்துருவோம். வணக்கம், இது உங்கள் Hasini wire basket. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நாட்டுக்கோழி சிக்கன் செய்ய போகிறோம். ஸோ நாங்கள் கடைக்கு போய் இருக்கிறதுலே நல்ல ஒரு ரொம்ப வெயிட்டும் இல்லாமல் ரொம்ப வெயிட்டு கம்மியில் ஒரு மீடியமான கோழி வாங்கினா தான் டேஸ்ட் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஒரு 1 கிலோ 650 கிராமில் ஒரு கோழி வாங்கினோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருந்தது. ஸோ அந்த கோழியை தான், அந்த நாட்டுக்கோழியை தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம், மேலே பாத்திரம் வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் உங்களுக்கு நிறைய தேவைன்னா ஊற்றிக்கலாம். நமக்கு நாங்கள் எப்போவுமே ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நாங்கள் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துப்போம். கிராம்பு, கொஞ்சம் பட்டை போட்டுக்குவோம். அப்புறம் சோம்பு, சீரகம், இதை போட்டு ஆனியனை போட்டுக்கிறோம். ஆனியனை போட்டோம். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ஆனால் இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இருக்குது, ஆனால் அது உரிக்கிறதுக்கு லேட் ஆகுன்றதுனால நம்ம இப்போ இப்படியே சமைக்கிறோம். ஆனால் நாட்டுக்கோழிக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப பெஸ்ட்டு. நல்லா வெங்காயம் வதங்கிட்டோங்க. நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போது வெங்காயம் கொஞ்சம் இதுவாகிடுச்சு. பச்சை மிளகா போட்டுக்கிறோம். பச்சை மிளகா போட்டு பச்சை மிளகாவும் கொஞ்சம் வதங்கட்டும். ஓகே, பச்சை மிளகா நல்லா வெந்துட்டுருக்கு. வெங்காயமும் கூட சேர்ந்து வெந்துட்டுருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஸோ இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஓகே, இப்போ தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ஓகே பாருங்கள், இப்போ இது தக்காளி பாயில் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுருவோம். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வருது. இவ்வளோ கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்குவோம். ஸ்டவ்வை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் சிக்கன் மசாலா தேவையான அளவு கொஞ்சம் தனியா பவுட்ரு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்குவோம், காரம் தேவைன்னா. இப்போ வெயில் டைம்ன்றதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இதில் கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க, ரொம்ப சேர்த்துக்காதீங்க. இப்போ நல்லா இது கொதி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா இப்படி பண்ணுவோம். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக உப்பு காரெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிப்போம். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கல் உப்பு சேர்த்துக்குங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. முதல்ல இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனை போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இந்த சைடெல்லாம் இப்போ தான் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் கொதி வரும்.
இதில் இப்போ நம்ம சுத்தமாக வாஷ் பண்ணி வச்ச நாட்டுக்கோழியை போட்டோம். நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கிட்டு வந்தோடனே வீட்டில் ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள், கல் உப்பு இது ரெண்டும் போட்டு ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் ஒரு 2 டைம் வாஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சளை போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. நம்ம சமைக்கும்போது அந்த சிக்கன் அந்த மஞ்சள் தண்ணியை வாஷ் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ், இந்த சிக்கன் இறந்துச்சு இல்லைங்களா, இதில் கொஞ்சம் பாக்டீரியாஸ் இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி கெட்ட பாக்டீரியாஸ்லாம் அந்த மஞ்சள் வந்து அழிச்சிடும். ஸோ நம்ம சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. அதே மாதிரி கடையில் வந்து இதை பர்ன் பண்ணி வாங்கணும் க்ளீனாக இந்த ஸ்கின் மேலே நாட்டுக்கோழிக்கு. அப்போ தான் வந்து அந்த ஸ்கின்னெல்லாம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழியை போட்டோம். இப்போ நல்லா அந்த மசாலாவில் நல்லா மூழ்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டோம். இப்போ நல்லா கொதி கொதி வரும். நம்ம அது வரைக்கும் ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுவோம். கொத்தமல்லி மட்டும் எப்பவுமே லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஸோ வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம், வெந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சிக்கன் ரொம்ப சூடாக இருக்கும், அதனால பாதுகாப்போட தான் நம்ம எடுக்கணும். ஓகே, நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்க. நல்லா கொதிக்குது. வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு வாசனை. இது வந்து ஆச்சி சிக்கன் மசாலாவில் நாங்கள் சமைக்கிறதுனால ஒன்று, இன்னொன்று இந்த நாட்டுக்கோழி குழம்பு நல்லா இருக்குது, வாசனையே நல்லா இருக்குது, பசியை தூண்டுது. எந்த நான்வெஜ் சமைச்சாலும் அதில் நம்ம பார்த்திங்கன்னா சீரகமும் சோம்பும் கம்பல்சரி நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஜீரணமாகும். இப்போ கட் பண்ணி வச்சு கொத்தமல்லி தழையை போட்டுப்போம். நான் எப்போவுமே கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே யூஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ இதை டேஸ்ட் பார்த்துருவோம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாசனையே ரொம்ப பசியை உண்டாக்குது. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்ப்போம்.
குலுமா டேஸ்ட் பாரு. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு.
சூடாக இருக்குது.
நான் கேட்டது என்ன, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வரேன் ஸ்டவ்லேருந்து. எப்படி இருக்குமா?
சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே நல்லா இருக்குது. கரெக்டாக இருக்குது.
இனிமேலாவது சமைக்க கற்றுக்க. இதே மாதிரி. ரெண்டாவது நான் டேஸ்ட் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. கோகுல் நீ சாப்பிட்டு பாரு. ஹாசினிமா நீ ரொம்ப நிறைய எடுத்து சாப்பிட்ற.
நல்லா இருக்கு.
இப்போ பற்றியா அந்த தட்டை வாங்கி நீ சாப்பிட்ற அளவுக்கு அந்த டேஸ்ட் இருக்குது. இனிமேல் சமைக்கும் போது இந்த மாதிரி டேஸ்ட்டு எங்களுக்கு வரணும். ஓகே வியூவர்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்டில் நாட்டுக்கோழியை சுவையோடு சமைச்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. உங்களுக்கு எங்களுடைய வீடியோ இன்னும் நாங்கள் இந்த மாதிரிலாம் போடணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு என்கரேஜாக இருக்கும், அடுத்தடுத்த வீடியோ பண்ண உதவியாக இருக்கும். ஓகே, thank you. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க.